rithanya வழக்கில் திடீர் திருப்பம், கணவன் மாமியாருக்கு ஜாமீன் கிடைத்தது எப்படி? பரபரப்பான தகவல். திருப்பூர் வரதட்சணை கொடுமைக்கு ஆளாகி புது பெண் அப்படி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெருமளவு அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருந்தது. கணவர், மாமனார், மாமியார் ஆகியோருக்கு ஜாமீனும் தற்பொழுது வழங்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புதூரை சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவரது மகள் ரிதன்யா. இவருக்கு திருப்பூர் மேலம்பாளையம் பகுதியை சேர்ந்த கவின்குமார் என்பவருடன் திருமணமும் நடைபெற்றது. இந்த திருமணத்தின் போது மணப்பெண் வீட்டில் முன்னூறு சவரன் நகை, எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான வால்வோ கார் மற்றும் இரண்டரை கோடி ரூபாய் செலவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருமணமான இரண்டரை மாதங்களில் புது பெண் ரிதன்யா விஷம் அருந்தி தற்கொலையும் செய்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் பலருக்கும் சோகத்தையும் கொடுத்திருந்தது. கணவர் கவின்குமார், மாமனார் அப்படி ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் வரதட்சணை கேட்டு உடல் மற்றும் மனரீதியாக கொடுமைப்படுத்தியதாக இறப்பதற்கு முன்பு தனது தந்தைக்கு rithanya audio மூலம் அனுப்பியிருக்கிறார். இந்த வழக்கில் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மூவரின் ஜாமீன் மனுவை திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடியும் செய்திருந்தது. இதையடுத்து மூன்று பேரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கலும் செய்தனர். இந்த மனு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நீதிபதி நிர்மல்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ரிதன்யாவின் முழுமையான பிரேத பரிசோதனை மற்றும் தடவியல் ஆய்வு அறிக்கைகளை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த மனு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர், திருமணத்திற்கு முன்பே ரிதன்யா தற்கொலை மனநிலையில் இருந்திருக்கிறார், திருமணத்தில் அவருக்கு விருப்பமும் இல்லை, வரதட்சணை துன்புறுத்தல் ஏதும் நடைபெறவில்லை என்பதால் அப்படி ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இவ்விசாரணை நிலை குறித்த அறிக்கையை தாக்கல் செய்த காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் ரிதன்யாவின் ஆடியோ மெசேஜ் தடவியல் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதன் அறிக்கைக்கு காத்திருப்பதாகவும் தெரிவித்தார். ரிதன்யாவை துன்புறுத்தியதற்கு ஆதாரங்கள் உள்ளன என்றும் மனுதாரர்கள் செல்வாக்கானவர்கள் என்பதால் ஜாமீன் வழங்காமல் அப்படி சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் வழக்கு தொடர்பான ஏற்கனவே ஆர்டிஓ விசாரணை நடத்தப்பட்டுள்ளது, மேலும் முக்கிய சாட்சிகளிடம் அப்படி விசாரணை முடிவடைந்து விட்டது என்பதால் மனுதாரர்களை சிறையில் வைத்திருக்க அவசியமில்லை என்று கூறி மூவருக்கும் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டனர். அடுத்து உத்தரவு பிறப்பிக்கும் வரை தினமும் காலை மற்றும் மாலை நேரங்களில் சம்பந்தப்பட்ட போலீசில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.